மீனம், மீனராசி அன்பர்களே, 4ஆம் இடத்துல சூரியன் இந்த மாதத்தில் சஞ்சரிக்கிறார். முழுமையான பலனை எதிர்பார்க்க முடியாது இந்த மாதத்தில். சூரியன் 4ஆம் இடத்துல இருக்கிறது ஒன்று. ரெண்டாவது, பொதுவாக சூரியன் 4ன்னு சொன்னால் அவருக்கான இடம் 5. இந்த காலபுருஷ தத்துவத்தின்படி 4ன்னா 5க்கு 12ஆம் இடம் அப்படின்றது அர்த்தம். ஆனால் உங்கள் ராசியை பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடத்திற்கு 11ஆம் இடமாக வருகிறது இந்த 4ஆம் இடம். அதனால் முழுமையாக பலனே இல்லை அப்படின்ற நிலை கிடையாது, பலன் கிடைக்கும். இது ஒரு காரணம். அவருடைய வீட்டிற்கு, அதாவது சூரியன் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கார், ஆனால் அவருடைய வீடு சிம்மத்திற்கு 11ஆம் இடத்துல இருக்கார். இது ஒரு பலம். ரெண்டாவது, சூரியன் குருவோடு சேர்ந்திருக்கார். ராசிநாதனும் சூரியனும் சேர்ந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று. அதனால் உங்களுக்கு இந்த மாதத்தில் பலனானது கிடைக்கும். 4ஆம் இடத்துல இருக்கார் அப்படின்னு எடுத்துக்கும் போது இயற்கை அசுப கிரகங்கள் கேந்திர ஸ்தானங்கள் இருக்கிறது நல்லது, இயற்கை சுப கிரகங்கள் திரிகோணத்தில் இருக்கிறது நல்லதுன்ற ஒரு விஷயம் இருக்கிறது. ஜாதக ரீதியாக சொல்லப்பட்ட விஷயம் கோச்சாரத்தில் நம்ம இதை கடைசியாக சொல்கிறோம். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு பலன் கிடைக்கும். எப்படி பலன் கிடைக்கும்னு சொன்னால், நீங்கள் எதிர்காலத்தில் நல்ல பலன் அடைவதற்கான கல்வியை, உழைப்பை, வேலைகளை இப்போ செய்யலாம். 4ஆம் இட சுகஸ்தானம், அந்த இடத்துல சூரியன் குரு புதனுடைய சேர்க்கை இருக்கிறது. அப்போ நீங்கள் சுகவாசியாக நிறைய ஓய்வு, நிறைய பொழுதுபோக்கு, என்டர்டெயின்மெண்ட்டு, பிடிச்ச விஷயங்கள்லாம் செய்கிறது, அப்படியே ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து அப்படியே ட்ரிப் போயிட்டு வர்றது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் இப்போ கிடையாது. அந்த சுகஸ்தானம் குறைகின்றது. பொழுதுபோக்கு, நண்பர்களோடு கழிக்கக்கூடிய நேரம், திரையரங்கு அல்லது தொலைக்காட்சி இதில் செலவிடக்கூடிய நேரம், கையில் ஃபோன் வச்சுட்டு சோஷியல் மீடியாவில் செலவிடக்கூடிய நேரம்லாம் குறைகிறது. படிக்கிறதுக்கு நேரம் அதிகமாக தேவை, வேலை அதிகமாக இருக்கும், அவ்வப்போது பிரயாணங்கள் செய்து விட்டு வர வேண்டியதாக இருக்கும். ஒரு சிலருக்கு இடமாற்றம் செய்ய வேண்டியதாக இருக்கும் வேலை நிமித்தமாக. வீடு மாற்றுறது அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதுக்கெல்லாம் பார்த்துக்கலாம், இந்த மாதம் மாறலாமா மாறக்கூடாதா, எப்போ போகலாம் அப்படின்ட்டு. வேலையில் டிரான்ஸ்ஃபர் கொடுக்குறாங்கன்னா கால நேரம்லாம் பார்த்தெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அப்போ கிடைக்குதுன்னு சொன்னால் நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். அப்போ புது இடத்துக்கு போகிறீங்க, நிறைய விஷயங்கள் நீங்கள் அதுக்காக ஏற்பாடு செய்ய வேண்டியது இருக்கும், அங்கே போய் நிறைய கற்றுக்க வேண்டியது இருக்கும். இப்படியாக இந்த மாதம் வேலை நேரம் அதிகமாகும், அதிகமாக படிக்க வேண்டியது இருக்கும், அதிகமாக உழைக்க வேண்டியது இருக்கும், பிரயாணங்கள் செய்ய வேண்டியது இருக்கும். இதெல்லாம் செய்து பலன் அடையக்கூடியதாக இருக்கும். புதுசாக இப்போ ஒன்றை செய்து பிறகு பலன் அடையிறது. உதாரணத்துக்கு தோட்டம் போடுறீங்க, அக்னி நட்சத்திரத்துக்காக இந்த சித்திரை மாதத்துலேருந்து வைகாசி வரைக்கும் நீங்கள் காத்து கொண்டு இருந்தீங்க. இப்போது தோட்டம் போடணும் அப்படின்னு சொல்லும்போது போட்ட உடனே பலன் கிடைக்காது. அதுக்கு பல காலம் ஆகும் இல்லையா அறுவடை செய்கிறதுக்கு.
அப்படி இந்த மாதத்தில் நீங்கள் ஒரு எதிர்காலத்தின் பலனுக்கான விதையை போடலாம், ஆரம்பத்தை செய்யலாம், கடுமையாக உழைக்கலாம், பாடுபடலாம், அது பலன் தரும். மனை வாங்கிறது, வாங்கிய மனையில் வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, தோட்டம் விவசாயம் சார்ந்த பணிகள் செய்கிறது, பிள்ளைகளுடைய திருமண விஷயங்களை நீங்கள் ஆரம்பிக்கிறது, நிறைய இடம் போகணும் வரணும் பார்க்கணும் பரிவர்த்தனை பண்ணணும், அதுக்கப்புறம் ரெண்டு வீட்டாரும் கலந்து பேசணும், நாள் குறிக்கணும், கல்யாணத்துக்கு நிறைய நாள் ஆகும், ஒரு வருஷம் ஆகும். இப்போ நீங்கள் பார்த்தா கூட ரொம்ப எல்லாம் அதிர்ஷ்டவசமாக சுய ஜாதகப்படி நல்லா அமைஞ்சு வந்தால் கூட 6 மாதம் ஆகும். அப்படி இப்போ நீங்கள் வந்து பெரிய பணிகளை வந்து எடுத்து செய்யலாம். உங்களுடைய அந்த ஓய்வு பொழுதுபோக்கை குறைத்து கொள்ளணும், தேவையற்ற செலவுகளை குறைத்து கொள்ளணும், கடுமையாக உழைக்கணும், திட்டமிட்டு பணியாற்றணும். இப்படி செய்யும்போது கட்டாயம் உங்களுக்கு பலன் ஏற்படும். இது வந்து 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டமத்தில் குரு இருக்கார், அவரோட சூரியன் புதன் சேர்க்கை. அதனால் இரண்டாவது செவ்வாய் உங்கள் ராசிக்கு தன பாக்யாதிபதி. அவர் வந்து நீச்சமாக இருந்த நிலையிலிருந்து விடுபட்டு இப்போ வந்து 6ஆம் இடத்திற்கு வந்திருக்கார். அது பலனாக எடுத்துக்கொள்ளலாம். கேது செவ்வாயுடைய சேர்க்கை இருக்கிறதுனாலையும் கூட நம்ம அந்த மனை வீடு சம்பந்தமான வேலையெல்லாம் சொல்லியிருக்கோம். இதெல்லாம் நீங்கள் செய்யலாம். அப்புறம் சுக்கிரன் வந்து மாதம் தொடங்கும்போது ராசிக்கு 2ல் இருக்கார். 2ல் இருந்தால் நல்லது, குடும்பம் நல்ல சந்தோஷமாக இருக்கும், பணம் வரும், செலவுக்கு எல்லாம் நல்லபடியாக செய்து முடிப்பீங்க, கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இருக்காது, இனிமையாக பேசுவீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. பிறகு சுக்கிரன் 3ஆம் இடத்துக்கு போய் ஆட்சி பலம் பெறுகிறார். பெரிய காரியங்களை எடுத்து செய்யக்கூடிய தைரியம் உங்களுக்கு கிடைக்கும். புதன் 4லிருந்து 5க்கு வரார். கல்வி சம்பந்தமான விஷயங்கள் அனுகூலமாக இருக்கும். இதெல்லாம் இந்த மாதத்தில் பலன். ஜென்மசனி அப்புறம் அர்த்தாஷ்டம குரு அப்படி இருக்கிறதுனால நீங்கள் வந்து கொஞ்சம் சுகவாசியாக இருக்க முடியாது, கடுமையாக உழைக்கணும், அவ்வளோதான். 12லிருந்து 6 வரைக்கும் தான் கிரகங்கள் எல்லாம் சேர்ந்துருக்கு. இந்த பக்கம் மகரத்திலேருந்து அந்த பக்கம் கடகம் வரைக்கும் எந்த கிரகமும் இல்லை, அந்த பக்கம் கன்னி வரைக்கும் எந்த கிரகமும் இல்லை. சிம்மத்தில் செவ்வாய் கேது இருக்காங்க. கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம் இந்த வீடுகளில் கிரகங்கள் இல்லை. இந்த ராகு கேதுகளுக்குள்ள கிரகங்கள் எல்லாம் இருக்குது. அது வந்து 12ஆம் இடத்துல 6ஆம் இடத்துல. அப்போ ரெண்டுமே வந்து கடுமையான உழைப்பு, முயற்சி, அயராது பாடுபடுவது, இதுதான் உங்களுக்கு குறிக்குது. இந்த ராகு கேதுவை பற்றி சொல்கிறதுக்கு ராகு கேதுகளுக்குள்ள கிரகங்கள் இருக்கா, வெளியில் இருக்கா, காலசர்ப யோகமா தோஷமாலாம் நிறைய கேள்விகள் இருக்கும். இப்போ சின்னதாக ஒரு அதை பற்றி ஒரு ஹிண்ட் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டால், இப்போ ராகு வந்து கும்பத்தில் இருக்கார், கேது வந்து சிம்மத்தில் இருக்கார். அப்போ இதுக்கு நடுவில் எந்த கிரகமும் இல்லை. அப்போது இதில் தலை யார் வால் யாருன்னு கேட்டால் ராகு தான் தலை. அப்போ ராகு வந்து என்ன பண்ணுவார்னா இந்த கும்பத்திலிருந்து அப்புறம் மகரம் தனுசு இப்படி தான் வருவார். அப்போது ராகுக்கும் கேதுக்கும் உள்ள கிரகங்கள் இல்லை அப்படின்னு நம்ம இதை எடுத்துக்கலாம். அப்போ செவ்வாய் வந்து கேதுவோடு சேர்ந்து இருக்காரே, ஒரே பாகையில் இருக்காரா அல்லது கேதுவை தாண்டி வந்துட்டாருன்னா தாண்டி வரவில்லை. செவ்வாய் வந்து இந்த பூர நட்சத்திரங்களில் தான் சஞ்சரித்து கொண்டு இருப்பார். அப்போது கேதுவை தாண்டி இன்னும் அவர் வந்து வரல. ஏன்னா கேது இப்போ தான் கன்னி சிம்மத்துக்குள்ளே வந்திருக்காருன்னு சொல்லும்போது அவர் உத்தரத்தில் தான் இருப்பார்.
அதனால் ராகு கேத்துக்களுக்குள்ள கிரகங்கள் எதுவும் கிடையாது. அவங்க ரெண்டு பேரும் வெளியில் இருக்காங்க. 12 6ன்னு சொல்லக்கூடிய அம்சமாக இருக்கிறது. அதனால் வெளியூர் பிரயாணம், வேலை அதிகம், நிறைய போட்டிகளை சமாளிக்கிறது, இப்படியான பலன் உங்களுக்கு இருக்குது. ஆனால் நிறைய உழைப்பீங்க, எதிர்காலத்தில் மிகச்சிறந்த பலன் அடைவீங்க. பலன்னு சொல்லும்போது மனை, வீடு, சொத்து போன்ற விஷயங்கள், கல்வி போன்ற விஷயங்கள் உங்களுக்கு பலனாக இருக்கிறது. கடுமையாக வேலை செய்யும்போது அந்த வேலை ரீதியாக பலன் கிடைக்கும். இது இந்த மாதத்தினுடைய பலன். வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதத்தின் குரு பூர்ணிமா, பௌர்ணமி நாள் மிக விசேஷமான நாள். அந்த நாளில் வந்து விரதம், வழிபாடு போன்ற விஷயங்களை செய்யுங்க. அதன் பிறகு இந்த மாதத்தில் ஒவ்வொரு சோமவாரமும் திங்கட்கிழமை காலையில் அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானமாக தான் இப்போ உங்களுக்கு வேணும். சிவபெருமான அம்பாலை தரிசனம் பண்ணுங்கள். இதை செய்யும்போது இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக அமையும்.